திருப்பத்தூர் அருகே சோழனூர் அடுத்த கல்யாண முருகன் கோவில் பகுதியில் தனியார் கல்லூரி தமிழ்துறை பேராசிரியர் பிரபு மற்றும் குழுவினர் கள ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது அங்கு கற்கால மக்கள் தீட்டிய அழகிய பாறை ஓவியங்கள் கண்டறியப்பட்டது. இது குறித்து பிரபு கூறுகையில், திருப்பத்தூரில் இருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சோழனூர் என்ற இடத்திற்கும் ஏலகிரி மலைச்சரிவிற்கும் இடையில் கல்யாண முருகன் கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு கிழக்கு புறமாக உள்ள சிறிய குன்றின் பக்கவாட்டில் இப்பாறை ஓவியங்கள் உள்ளது. இந்த குன்று சிறிய குகை போன்ற அமைப்பில் ஒழுங்கற்ற சொரசொரப்பான மேல்புறத்தை கொண்டிருப்பதால் அக்கால மக்கள் தீயினை மூட்டி பாறையின் மேல்புறத்தை பெயர்த்தெடுத்த பின் அங்கு சம பகுதியை உருவாக்கி மிக நேர்த்தியாக ஓவியங்களை தீட்டியுள்ளனர். ஆறு அடி அகலமும் பனிரெண்டு அடி நீளமும் கொண்ட மையப்பகுதியில் ஓவியங்கள் பரவலாக வரையப்பட்டுள்ளன. அவற்றில் பதிமூன்று மனித உருவங்கள் காணப்படுகின்றன. அனைவரது கைகளிலும் ஆயுதங்கள் உள்ளன. இங்குள்ள ஓவியங்கள் இனக்குழுக்களுக்குள் எழும் சண்டை, பெரிய அளவிலான வேட்டை ஆகியவற்றை அறிவிப்பதாக கருதலாம். அக்கால மக்களின் வாழ்வியலை வெளிக்காட்டும் ஒப்பற்ற சான்றாக இவை அமைந்துள்ளன. மேலும் இன்னும் பல ஓவியங்கள் சிதைந்த நிலையில் காணப்படுகின்றன. ஏறத்தாழ மூணாயிரத்தி ஐநூறு முதல் நான்காயிரம் ஆண்டுகள் பழமையானவை இந்த ஓவியங்கள் ஆகும். பழங்காலத்தில் மக்கள் பெரும்பாலும் இயற்கையான குகை தளத்தில் வாழ்ந்தனர். எனவே தாங்கள் வாழ்ந்த குகைகளில் ஓவியங்களை வரைந்தனர். குகைகளுக்கு அருகே இருந்த பாறைகளிலும் ஓவியங்களை வரைந்துள்ளனர். அக்கால மனிதர்களின் உள்ளத்தில் தோன்றும் அக உணர்வுகள், அவர்களது வாழ்வியல் அனுபவங்களை வெளிப்படுத்தும் ஊடகமே இப்பாறை ஓவியங்கள் ஆகும். திருப்பத்தூர் மாவட்டத்தில் சந்திரபுரம், செல்லியம்மன் கோட்டாய் ஆகிய இரண்டு இடங்களில் மட்டுமே இதுவரை வெண்மை நிற பாறை ஓவியங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இப்பாறை ஓவியங்கள் திருப்பத்தூர் மாவட்ட வரலாற்றை அறிந்து கொள்ள உதவும் மிக முக்கியமான வரலாற்று ஆவணமாகும். இதனை பாதுகாக்கும் பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு அதனை அறிய செய்வதும் நமது கடமையாகும். சோழனூரில் கண்டறியப்பட்ட பாறை ஓவியம் உள்ள குகைகளில் நெருப்பு மூட்டி கறி உணவுகள் சமைப்பது, மது அருந்துவது உள்ளிட்ட செயல்களால் இங்குள்ள பாறை ஓவியங்கள் அழிவின் விளிம்பில் உள்ளது. ஆகவே மாவட்ட நிர்வாகமும் தொல்லியல் துறையும் இப்பாறை ஓவியங்களை பாதுகாத்திட முன்வர வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார்.